வணக்கம், நான் உங்க அபிஜித். அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் மாணவர்களோடு உரையாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்பது நடந்துச்சு. அது சம்பந்தமான காணொலிகள் சமூக வலைதளங்கள் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் ஒரு மாணவன் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கேட்குறாரு, எங்கள் ஊரில் ஏற்கனவே இந்த குளத்துல தண்ணி எடுக்காத, அந்த கேணியில் தண்ணி எடுக்காதன்ற சாதி பிரச்சனை இருந்துச்சு. அது போக எங்கிட்ட நிலமும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, நாங்கள் எங்கேருந்து விவசாயம் பண்ணுறது? நீங்கள் அம்பேத்கரை மேற்கோள் காட்டி பேசுறீங்க, அம்பேத்கருக்கும் காந்தி இடையில பிரச்சனை வர்றது காரணமே தான், கிராம பகுதியில் சாதிய மோதல் இருக்கு, நீங்கள் கிராமத்துக்கு எல்லாத்தையும் போக சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்துச்சு. இப்போ அதே மாதிரி தான் நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்பார். அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு பதில் சொல்வார். சாதின்றது எல்லா இடத்துலையும் தாங்க இருக்குது, அது ஒரு பெரிய பிரச்சனை, சமூக பிரச்சனை தான். இங்கு வேட்பாளர்களே இந்த அரசியல் கட்சிகள் சாதி பார்த்து தான் நிப்பாட்டிட்டு இருக்காங்க. சாதின்றது எல்லா இடத்துலையும் இருக்குது, அதுக்காக நம்ம விவசாயத்தை புறந்தள்ளிட முடியாது. உங்ககிட்ட நிலம் இல்லைன்னா என்ன, நீங்கள் குத்தகைக்கு எடுத்து கூட பார்க்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்காக விவசாயம் பண்றவங்களை இழிவா பேசாதீங்க, கேவலமா பேசாதீங்க, அது விவசாயம் ஒரு முக்கியமான தொழில் தான் அப்படின்னு சொல்லி நிறைய உதாரணங்கள் சொல்வார். திருக்குறள் இருந்தால் உதாரணம் சொல்வார். எல்லா தொழிலும் எப்படி முக்கியம், அது மாதிரி விவசாயம் முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே வருவார். அப்போ அந்த இளைஞன் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு கேள்வியை கேட்பார். அப்போ எங்களையெல்லாம் படிக்காத, மறுபடியும் கிராமத்துக்கு போய் குலத்தொழில் பண்ணுன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்பார். அந்த கேள்விக்கு அண்ணன் அதுக்கு முன்னாடி பேசின விஷயத்துக்கு எந்த சம்பந்தமும் இருக்காது. அவர் படிக்காதீங்க, விவசாயம் மட்டும் பாருங்கன்னு யாரையும் சொல்லியிருக்க மாட்டார். எல்லா தொழிலும் நீங்க பாருங்க, நீங்க ஐஏஎஸ்ஆ கூட ஆயிருங்க, ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு விவசாயம் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசிட்டே வருவார். குலத்தொழில்ன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்க மாட்டார். இருந்தாலும் சம்பந்தமே இல்லாத இந்த கேள்வியை கேட்பார். அண்ணனே ஒரு நிமிஷத்துல ஏ என்னையா இது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எரிச்சல் ஆயிடுவார். இருந்தாலும் அதையும் கூல் பண்ணிட்டு மறுபடியும் அவர் பதில் சொல்லுவார். இங்க பாருங்க, இன்னைக்கு விவசாயம்ன்றது ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் பண்றாங்களா, ஏன் ஆடு மாடு வளர்க்குறத கோனார் மட்டும்தான் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி அழுத்தமா கேட்பாரு. அப்ப அந்த இளைஞனே சொல்வார் இல்ல அப்படின்னு பார்த்து சொல்லுவார். அப்ப அவருக்கே தெரியுது விவசாயமும் சரி ஆடு மாடு மேய்த்தலும் சரி ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் பண்றதுல பரவாயில்ல எல்லாருமே பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்சது. இருந்தாலும் வீம்புக்குன்னு அந்த கேள்வி அவர் கேட்டு வைப்பாரு. அதுக்கும் அண்ணன் சீமான் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இங்க பாருங்க, விவசாயம்ன்றது ஒரு தொழிலே கிடையாது, அது ஒரு வாழ்வியல். நம்ம சாப்பிட்றது எப்படி ஒரு வாழ்வியல், அது மாதிரி விவசாயமும் ஒரு வாழ்வியல். அது வந்து குலத்தொழில் கிடையாது, குலதெய்வங்களுடைய தொழில் அப்படின்னு சொல்லி நிறைய விளக்கங்கள் சொல்லுவார். அப்புறம் மறுபடியும் திருக்குறள்ல இருந்து நிறைய உதாரணங்கள் எடுத்து சொல்லுவார். எப்படி எல்லா தொழிலும் முக்கியம், எல்லா மனிதனும் சமம், சாதின்றது மனித மூலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விளக்கங்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்புறம் நெறியாளர் தலையிட்டு அந்த பிரச்சனை அப்படியே ஒரு மாதிரி ஓடி அடையும். எனக்கு அந்த இளைஞன் கேள்வி கேட்டபோது அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு கோவப்பட்டாரோ இல்லை கோவப்படலையோ, ஆனால் எனக்கு உண்மையில ரொம்பவே ஒரு மாதிரி கோவமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மேனா மினிக்கிகள், இந்த ஊடகங்களில் பேசக்கூடிய மேனா மினிக்கிகள், பெரியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, இங்கே கார்ல் மார்க்ஸ் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, பொருளாதார மூலதனத்தில் என்ன இருக்குது தெரியுமா அப்படின்னு பேசக்கூடிய அந்த மேனா மினிக்கிகள் எப்போதும் இந்த கிராமத்தை பார்த்தாலே ஒரு ஒரு அருவருப்பாக தான் வந்து பார்க்குது. கிராமம்னாலே சாதியவாதிகள் மட்டும்தான் இருப்பாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க பூரா இவ்வளோ நல்லா கத்தி வச்சிருப்பாங்க, ரோட்டில் பரவலாம் என்ன சாதின்னு கேட்டு ஒரே வெட்டா வெட்டி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க, ரத்த வெறி பிடிச்சி அழைக்கிறாங்க, அதை நம்ம குளிக்க மாட்டாங்க, காட்டு மிராண்டியாக இருப்பாங்க, அப்படியே அந்த செகதி இதுக்குள்ளே போயிட்டு விவசாயம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆடு மாடு கூட வந்து திரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆடு மாடுலாம் மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு மாதிரி என்னமோ கிராமத்தில் இருக்கீங்கனாலே ஒரு ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், கல்வி அறிவு இல்லாத கூட்டம்ன்ற மாதிரி இவங்க பேசுவாங்க. அந்த பையன் வந்து கிராமத்தினாலே சாதிவாதிகள்ன்ற மாதிரி தான் அவர் பேசியிருப்பார்.
இந்த சாதின்றது கிராம பகுதியில் மட்டும்தான் இருக்கா? நானும் வந்து மறுக்கலை. இங்கே வந்து சாதிய மோதல்கள் இருக்குது, ஆணவ படுகொலை எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது, அதெல்லாம் மறுக்கலை. ஆனால் இங்கே கிராமங்களில் மட்டும்தான் சாதி என்பது இருக்கா? நகர்ப்பகுதிகளில் கிடையாதா? ஏன் தமிழ்நாட்டில் மற்ற எந்த இடத்துலையுமே கிடையாதா? ஏன் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்கவே சாதிய மோதல்கள் ஆணவ படுகொலைகளே நடக்கவே இல்லையா? கிராமத்தில் இருக்க மட்டும்தான் இங்கே ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கானா? இங்கே நகர்ப்பகுதியில் வாழ்கிறவங்க பூரா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் கையை கொடுத்துக்கிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் குழாவிக்கிட்டே வாழ்றீங்களா? நாங்கள் கிராமத்தில் இருந்தால் ஒருத்தன் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கோமா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது புத்தியில வந்து பேசக்கூடிய இந்த பெரியாரிஸ்டுகள் பேசுகிற மாதிரி ஒரு பொது புத்தியில வந்து பேசுறது. இங்கே கிராமத்தில் இருக்கவனுக்கு ஒரு அழகான ஒரு வாழ்வியல் என்பது இருக்கு. எத்தனையோ பேர் நகர்ப்பகுதியில் நல்ல பெரிய செல்வந்தரான நல்ல கல்வியாளர்கள் கூட கடைசி காலத்தில் இது என்னடா வாழ்க்கை, கிராமத்தில் போய் நிம்மதியாக வாழ்வடான்னு வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் நகரத்தில் இருக்கவங்க கூட கிராம பகுதியில் கொஞ்சம் விவசாய நிலம் வாங்கி வைக்கணுன்றதுக்காக இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே எந்த அளவுக்கு சாதிய மோதல் இருக்கோ இல்லை ஆணவ படுகொலை இருக்கோ அதை விட அதிகமாகவே இங்கே வந்து ஊர் கூடி தேர் இழுக்கிற நிகழ்வுகள் இருக்கு. சாதி மதம் பேதம் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உழைக்கக்கூடிய இருக்காங்க, ஒன்றா சேர்ந்து களத்தில் போராடி எத்தனையோ வெற்றிகளையும் வந்து பார்த்துருக்காங்க. நீங்கள் சொல்றீங்களா ஏதோ ஒரு குளத்துல வந்து தண்ணி எடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு, இங்கே பல குளங்கள்ல எல்லா ஊர்களும் பகிர்ந்துக்கிற தண்ணியை பகிர்ந்துக்கிற குளங்களும் இங்கே இருக்கு. எல்லாம் கலந்து தான் அந்த மனித சமூகம், இங்கே எல்லாமே இருக்கும். ஆனால் நகர்ப்பகுதியில் இருக்கலாம் அந்த பிரச்சனையே கிடையாது. இங்கே கிராம பகுதியில் வந்து குளத்துல தண்ணி எடுக்க விடல, அதுக்கு பதிலாக நகர்ப்பகுதியில் வந்து நான் வாட்டர் பாட்டில் தண்ணி குடிக்கிறேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறைன்னு தெரியல. நாளைக்கு இவரெல்லாம் ஒரு IAS அதிகாரியாகி ஒரு மாவட்ட நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி எங்களை தீண்டாமை பண்ணுறாங்க, இந்த குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இவர் என்ன சொல்லுவார்? அங்கேயும் போய் தண்ணி எடுக்கிறீங்க, வாங்க எல்லாரும் மினரல் வாட்டர் வாங்கி கொடுப்போம், வாட்டர் கேனில் தண்ணி வாங்கி கொடுப்போம்னு சொல்லுவாரான்னு தெரியல. இதை சொல்வதற்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் தேவையா? இல்லை இப்படி சொல்லக்கூடிய ஒரு உண்மையிலே ஒரு மாவட்ட ஆட்சியரா? இல்லை இவரெல்லாம் படிச்சு போய் அப்படியான ஒரு மாவட்ட ஆட்சியராக தான் ஆக போறாரா அப்படின்றதான் கேள்வி. இங்கே நீங்கள் விவசாயத்தை வந்து ஒரு குலத்தொழில் குலத்தொழில் அப்படின்னு சொல்றீங்கல்ல, என்னால் காட்ட முடியும். எங்கள் கிராமங்கள், நீங்கள் எந்த கிராமத்துக்கு கூட்டாலும் ஒவ்வொரு கிராமத்தில் ஒவ்வொரு சாதியினரை வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே இஸ்லாமியர்கள் விவசாயம் பண்ணுறாங்க, கிறிஸ்தவர்கள் விவசாயம் பண்ணுறாங்க, இடைநிலை சாதியை சார்ந்தவங்க விவசாயம் பண்ணுறாங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க சொந்த நிலம் வச்சிருக்காங்க விவசாயம் பண்ணுறாங்க. எல்லா சாதியினரும் விவசாயம் பண்ணுறாங்க, எல்லா சாதியினரும் ஆடு மாடு வளர்க்கக்கூடிய தொழில்களை வந்து பண்ணுறாங்க. ஆனால் நகர்ப்பகுதியில் இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் துப்புரவு பணி தூய்மை பணியாளராக இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகை முன்னாடி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான சம்பளத்தை கொடுங்க, எங்களை தனியார்ட்ட வித்துறாங்க, அரசே எங்களை வச்சு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் இன்னைக்கும் வந்து அங்கே அந்த துப்புரவு பணியில இருக்காங்க. அந்த நகராட்சி முழுக்க வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் துப்புரவு வேலையை பார்க்குறாங்க. நீங்கள் வந்து கிராமத்தில் வந்து விவசாயத்தை குலத்தொழில்னு சொல்றீங்களே, நகர்ப்பகுதியில் ஒரு துப்புரவு பணி செய்யக்கூடியவங்க இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சாதியினர், அது ஒரு குலத்தொழிலாக இருக்கே, அதில் அந்த அந்த தொழில்ன்றது அந்த சாதியினருக்கு நேர்ந்து விட்ட மாதிரி இருக்கே, அதை பற்றி ஏன் பேசவே மாட்டீங்க? ஏன் விவசாயம் எல்லா சாதியினரும் பார்க்கக்கூடிய விவசாயம் உங்களுக்கு குலத்தொழிலாக தெரியுது, ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் பண்ணக்கூடிய அந்த தூய்மை பணியாளர் பொறுப்பு உங்களுக்கு குலத்தொழிலாகவே தெரியல, அதை பற்றி பேச மாட்டீங்க. நகர்ப்புறத்தில் எல்லாமே நல்லா இருக்குன்ற மாதிரி பேசுறீங்க. நீங்க சொல்றீங்களா ஏதோ ஒரு குளத்துல வந்து தண்ணி எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க, எங்க சாதி இருக்கு அப்படின்றாங்க. இங்க பல குளங்கள் இருக்கு, எல்லா ஊர்க்காரங்களும் புழங்கக்கூடிய பல குளங்கள் இருக்கு. அதே இந்த நகர்ப்பகுதியில் பேசுவோம். நகர்ப்பகுதியில் இப்போ எல்லாரும் குடிக்கக்கூடிய ஆறா இருக்கா கூவாறு? எல்லாரும் ஒன்றா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? அப்போ கூவாறு எல்லாரும் கால் வைக்கக்கூடிய தகுதியானதா, எல்லாரும் குடிக்கிறதுக்கு தகுதியானதா இந்த நகர்ப்பகுதி மக்கள் வச்சிருக்கீங்களா? நகரத்தில் எல்லாம் சரியா இருக்கா?
அந்த கூவ ஆற்றுல இறங்கி போராட்டம் பண்ண துப்புரவு பணியாளர் ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போறாரு. அந்த லட்சணத்தில் இருக்கு கூவ ஆறு. இப்படி கூவ ஆற்றை நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இப்படி கூவ ஆற்றை வச்சுக்கிட்டு இங்கே இருக்க குளத்தையும் குட்டையும் கேணியும் பற்றி நீங்கள் குறை சொல்றீங்கன்னா அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கிட்டு நீங்கள் குறை சொன்னீங்கன்னா பரவாயில்லையா? அங்கே இதை விட கலீஜாவில் இருக்குது. கலீஜா எல்லாத்தையும் கலீஜா வச்சுக்கிட்டு உடனே வந்து இங்கே கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது. ஏன் அங்கே சென்னையில் வந்து கஞ்சா குடிச்சிட்டு ஒரு பையனை வெட்டினாங்கல்ல, அது நடக்கலையா? இங்கே வந்து ஆணவ படுகொலை நடக்குதுன்றீங்களே. சென்னையில் சட்டக்கல்லூரியில் நடந்துச்சு கருணாநிதி ஆட்சியின் போது. சென்னையில் சட்டக்கல்லூரி மரத்தை ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டான். அந்த கேட்டு வாசலில் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தொலைக்காட்சியில் வந்துச்சு, நான் பார்த்தேன். ஒருத்தனை போட்டு கீழே போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க, காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அது என்ன சாதிய முதல் தானே? அது சென்னையில் சட்டக்கல்லூரியில் நடந்த சம்பவம் தானே. அப்போ அங்கே எல்லாருமே சாதியை மறந்து எல்லாரும் ஒன்றா இருக்காங்க நாங்கள் எடுத்துக்கிறதா? சாதி பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது, தண்ணீர் பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது, விவசாயம் எல்லாரும் பார்க்கக்கூடிய தொழில் தான். ஆனால் அதையெல்லாம் மறைத்து விட்டு ஏதோ ஒரு பொது புத்தியில் பேசுறது. அது இல்லாமல் நானும் ரொம்ப நாளாகவே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சீமான் வந்து படிக்க வேணான்னு சொல்லிட்டாரு, வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்றாருன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்லுங்க. சீமான் எந்த இடத்துல யாரையும் படிக்காதீங்க, ஆடு மாடை மட்டும் மேய்ங்கன்னு சொன்னாரு? இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி செயல்பாட்டு வரையில அப்படி இருக்கா? அப்படி ஒரு வரி எடுத்து காட்டுங்க. அல்லது சீமான் அவர்கள் மேடையில் யாரும் படிக்காதீங்க, ஆடு மாடு மட்டும் மேய்ங்க, விவசாயம் மட்டும் பண்ணுங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து காட்டுங்க. சொல்லாத ஒன்றை, எழுதாத ஒன்றை மீண்டும் மீண்டும் வந்து சீமான் வந்து படிக்காத படிக்காதன்னு சொன்னாருன்னு எங்க சொன்னாரு? ஆட்சி செயல்பாட்டு வரைவில் பார்த்தீங்கன்னா எல்லா அடிப்படை கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் அனைத்தையும் இலவசமாக அரசாங்கமே கொடுக்கணும்னு ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அப்போ அதில் எல்லாமே வரும்ல, ஐஏஎஸ், ஐபிஎஸ், அந்த யூபிஎஸ்சி தேர்வு எழுதுறதுக்கு பயிற்சியாக இருக்கட்டும், இது மருத்துவமாக இருக்கட்டும், பொறியியலாக இருக்கட்டும், கலை சம்மந்தப்பட்ட படிப்பாக இருக்கட்டும், எல்லாமே அதில் வந்துரும்ல. அப்படி எல்லாத்தையும் அரசு இலவசமாக தரும்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதே போல் இன்னொன்னையும் நோக்கமாக வச்சு நாம் தமிழர் கட்சியினர் செயல்பட்டு இருக்காங்க. இங்கு படித்த படிக்காத அனைவருக்கும் வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது அடுத்த வேலை அப்படின்றது. இங்க வந்து தமிழ்நாட்டினுடைய லிட்ரஸி ரேட் 50%, 55% இருக்கு. அப்ப இன்னும் படிக்காதவர்கள் இங்க இருக்கத்தான் செய்றாங்க. அப்ப அவங்களுக்குமான வேலை வாய்ப்பை இங்க உருவாக்கணும். அப்ப அதை எங்கிருந்து கொடுக்க முடியும்? விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், இதுல இருந்து படிக்காதவங்க படித்தவங்க அனைவருக்குமான வேலையை உருவாக்கும். அதன் பிறகு என்ன நோக்கம்? இதுக்கப்புறம் எல்லாருக்குமான சமமான கல்வி, தரமான கல்வியை கொடுத்து எல்லாரும் கல்வியாளர்களாக மாற்ற வேண்டும். இதுதான் நோக்கம். ஆனா மீண்டும் மீண்டும் வந்து சொல்றது சம்பந்தமே இல்லாம அந்த இளைஞன் கேள்வி கேட்டார் பாருங்க. அப்ப என்னை படிக்காதீங்கன்னு சொல்றீங்களா? என்னை ஊர்ல போய் குலத்தொழில் பண்ணு. குலத்தொழிலுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. சீமான் எந்த இடத்துலையும் படிக்கலன்னு படிக்காதீங்கன்னு சொல்லவும் இல்லை. ஆனா சம்பந்தமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் கிராமத்தின் மீதும் இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை இவங்க தொடர்ந்து ஒரு உளவியல் தாக்குதலை தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? இதான் என்னுடைய கேள்வி. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அவர்லாம் வந்து இந்த பெரியாரிஸ்டுகளுடைய ஆளா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு முத்திர குத்திரன்னு நினைக்க வேணாம். ஏன்னா அந்த வார்த்தை பிரயோகம்லாம் அப்படித்தான் இருக்கு. அதே போல இந்த கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் விவசாயம் அப்படின்றது அது தொழிலாளர்கள் அவங்களாம் வரமாட்டாங்க. அவங்களாம் நிலமொழியாளர்கள், பண்ணையார்கள் அப்படின்ற கேட்டகரியில் தான் வருவாங்க. ரஷ்யாவிலேயே அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கி பாடா படுத்தி விட்டாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலையில் வேலை செய்யறவங்க மட்டும்தான் தொழிலாளி. சொந்தமாக கொஞ்சம் ஒரு கையகல நிலம் வச்சு அதில் விவசாயம் பண்ணுறவங்கள தொழிலாளியே அவங்க பார்க்க மாட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் அப்படி அறவேட்டுக்காட்டுத்தனமாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்தியாவுடைய நிலப்பரப்பு எப்படி, இங்கே என்ன தொழிலாக இருந்துச்சு, இந்த நிலம் எதற்கு ஏற்றது, இங்கே இருக்கக்கூடிய வாழ்வியல் என்ன, இதை எதை பற்றியும் புரியாமல் இங்கே இருக்கக்கூடிய தற்குறித்தனமாக கம்யூனிஸ்டுகள் பேசுகிறாங்கன்னா அதை கேட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் பேசுறது தான் உண்மையிலே வேதனைக்குரிய விஷயம். எனவே அதை புரிஞ்சு பேசுங்க. இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.